வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை Zoho I T கம்பெனிக்கு அப்படியே பக்கத்தில் அன்பு நகர் D T C P approval layout. கரெக்டாக இது தென்காசிலேருந்து அம்பை போகிற ரோடு. இதில் பழைய குற்றாலம் விளக்கு ஒன்று இருக்குது, குற்றால விளக்கு. இந்த விளக்குக்கு பக்கத்துலேயே இருக்குது D T C P approval layout Anbu Nagar. இதில் ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் கார்னர் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சோகோவோட ஃபஸ்ட்டு I T company. அது பக்கத்துலேயே இன்னொரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. கரெக்டாக இந்த பிரான்ச்சுக்கும் அந்த பிரான்ச்சுக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த ஒரு கிலோமீட்டருக்கு இடையில இந்த அன்பு நகர் இருக்குது. அதனால் ஃபியூச்சரில் நல்ல இன்க்ரீஸ் ஆகும். ரேட்டும் சரி, இடமும் சரி, ஏரியாவும் சரி, நல்ல ஒரு டெவலப் ஆகும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை உடனே வாங்கி உடனே வீடு கட்டினாலும் சரி, இல்லை குற்றாலம் பக்கத்தில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான லேஅவுட்டு அன்பு நகர். அன்பு நகர்லேயே நிறைய ஃப்ளாட்டுகள் நம்மள்ட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஃப்ளாட்டுகள் இருக்குது. அது போக கமர்ஷியலாக அந்த ரோட்டு மேலேயே ஒரு பத்து சென்ட் சேல்ஸுக்கு இருக்குது. இந்த அப்ரூவல் ஃப்ளாட்லேயே வரும், மெயின் ரோட்டு மேலேயே வரும். ரெண்டு பக்கம் ரோடோட ஒரு பத்து சென்ட் இருக்குது சேல்ஸுக்கு. இப்போ பார்க்க போகிற ஃப்ளாட்டு ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் ஃப்ளாட்டு. இது முப்பது அடி ரோடு. நிறைய வீடுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் இந்த ஏரியாவில். இந்த ரோடு கரெக்டாக முப்பது அடி ரோடு. இதில் சைடு ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு. ஒரு ரோடு முப்பது அடியும் சைடு ரோடு இருபத்தி நாலு அடியுமா இருக்குது. இந்த இருபத்தி நாலு அடி ரோட்டில் இந்த பிளாட் வந்திருக்கு. கார்னர் பிளாட்டு சூப்பரான மனை, ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். குற்றாலம் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. தென்காசி கரெக்டாக இங்கேருந்து ஆறு கிலோமீட்டர் தான் வரும். ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான கிளைமேட்டோட ஒரு நல்ல இடம் இது. கார்னர் பிளாட்டு. பிளாட்டு பார்த்தீங்கன்னா இதான் தெற்கு பார்த்த மனை. தெற்கும் மேற்கும் பார்த்துருக்கு. இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தாறு இருக்குது. இருபத்தாறு அடி முகப்பும் நாற்பத்தாறு அடி நீளமும் இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு உடனே வாங்கி வீடு கட்ட ஒரு சூப்பரான மனை. Zoho I T company பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் சைடில் போனீங்கன்னா குறுக்க நடந்தே போயிடலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்துருச்சு. இருபத்தி நாலு அடி ரோடு இதுவும் அதுவும். பின்னாடி பேக் சைடு ஒரு ரோடு இருக்குது. அது கரெக்டாக ஒரு பத்தாவது மனை இந்த பேக் சைடில் உள்ள ரோடு வந்துடும். இந்த வீட்டோட அளவு கரெக்டாக அந்த பிளாட்டும் ரெண்டே முக்கால் சென்டு, இந்த பிளாட்டும் ரெண்டே முக்கால் சென்டு. இதுதான் அளவு. அந்த வீடு என்ன அளவு இருக்கோ கட்டிக்கிட்டு இருக்க வீடு அதே அளவு. நல்ல பெரிய வீடாக ரெண்டு மாடி வீடு சூப்பராக போடலாம். ரெண்டே முக்கால் சென்டு தான் மொத்தத்திலேயே. ஒரு ரெண்டு மாடி வீடு சூப்பராக போடலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு ஒரு நல்ல ரேட்டுக்கு நாங்களே சேல் பண்ணி கொடுக்குறோம். இதுதான் மெயின் ரோடு. பக்கத்தில் இருக்குது மெயின் ரோடு. கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு உள்ளே வந்துடும். ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. ஒன்று அம்பை ரோடு, ஒன்று வில்லேஜுக்கு போகிற ரோடு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் வந்துச்சு. பின்னாடி இருக்கிறது ஹாஸ்பிட்டல்.
இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, நம்ம பிளாட்டை ஒட்டி பேக் சைடில் ஃபுல்லாக, நம்ம வீட்டோட பேக் சைடு இல்லை வீடு கட்டினா அந்த பேக் சைடு ஃபுல்லாகவே பார்க்கு. அந்த இடம் எப்பவுமே ஃப்யூச்சரில் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம இடத்த ஒட்டி அடுத்த இடம் ஃப்ளா பார்க்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்துருச்சு. அதனால் நம்ம உடனே எடுத்து உடனே வீடு கட்டினாலும் ஒரு நல்ல இடம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். இந்த ஏரியாவில் ரேட்டு ஆறு ரூபா மேலே போயிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.